திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இதோ வருகிறார். பேரன்புக்கும் பெரும் மதிப்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, ஆனா அந்த கார் கொஞ்சம் ஓரம் கட்டி நில்லுங்க. அந்த கார் முன்னாடி போய் பாருங்க, ஓரம் கட்டுங்க.
போயிடும் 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 விடு, கார் வேகமா போயிடும்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ வருகிறார் திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு வருகிறார். வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் முதல் பெட்டி முதல் பெயர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் வாக்களிக்க வேண்டுகிறோம். வேற இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் தயவு செய்து பின்னாடி வாங்க சார், வேட்பாளர் வண்டிக்கு பின்னாடி வந்துருங்க, கோச்சிக்காதீங்க.
போயிடும் போயிடும்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்க வந்து கொண்டிருக்கிறார். இதோ வருகிறார் திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். உதயசூரியன் உதயசூரியன் என்று உங்கள் அன்பான வாக்கை கேட்டு வருகிறார் திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். வாக்குச்சாவடிக்கு நீங்கள் சென்றவுடன் முதல் பெட்டி முதல் பெயர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகிறோம். பேரன்புமிக்க பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இதோ வருகிறார் திமுக கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ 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 வந்து கொண்டே இருக்கிறார் பேராசிரியர் முனைவர் தமிழ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அன்புக்குரிய தாய்மார்கள் அம்மாமார்களுக்கும் நன்றி, நன்றிமா, நன்றி நன்றி நன்றி. உடனே முதல் பெட்டி முதல் பெயர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பெயர் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டுகிறோம். வாக்கு பெட்டியில் முதல் பெயராக தமிழச்சி தங்கபாண்டியன் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டுகிறோம்.
வழி கிளம்புங்க கிளம்புங்க, வழி விடுங்க.
கொஞ்சம் லெப்ட்ல வழி விடுங்க, லெப்ட்ல கொஞ்சம் ஒத்திங்கம்மா. அம்மா நன்றிமா, நன்றி நன்றி நன்றி.
அரை நிமிடம் போக்குவரத்து இடையூறுக்காக பொதுமக்களிடத்தில் வருத்தத்தை தெரிவிக்கிறோம். மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போங்க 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 போங்க.
சொல்ல விடுங்க, சொல்ல விடுங்க.
யாரு?
மாமா வீடியோ எதுனா?